வணக்கம், Nagendra Bharathi. நமது அழகிய சிங்கரின் கலை புதிது குழுவில் மகளிர் தினத்தையொட்டி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த 5 நிமிட பேச்சு போட்டியில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பான குறிக்கோள் நமது வாழ்க்கைக்கு தேவையா என்ற தலைப்பில் பேச விழைகிறேன். நிச்சயமாக குறிக்கோள் நம் வாழ்க்கைக்கு தேவைதான். குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை மாலுமி இல்லாத கப்பல் போல் தடுமாறி வாழ்க்கை கடலில் மூழ்கித்தான் போகும். அதே நேரம் என்ன விதமான குறிக்கோளை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதில் அதிக கவனம் தேவை. ஸ்வாட் அனாலிசிஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்களே, நமது பலம், பலவீனம், வாய்ப்பு, எதிர்ப்பு போன்ற நான்கையும் ஆராய்ந்து நம்மால் முடியக்கூடிய செயலையே நமது குறிக்கோளாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகாய கோட்டை கட்டி அவதிப்படவும் கூடாது, மண் வீடு கட்டிவிட்டு மாய்ந்துவிடவும் கூடாது. அளவான குறிக்கோள் எடுத்து ஆனந்தமடைய வேண்டும். ஏற்றுக்கொண்ட குறிக்கோளிலும் அதன் அளவு தெரிந்து செய்ய வேண்டும். நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதிறந்து ஊக்கின் உயிர்க்கிருதி ஆகிவிடும் என்று திருக்குறளில் சொல்லியிருப்பது போல் செயலின் அளவு தெரியாமல் செய்து ஆபத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். குறிக்கோளை அடைவதற்கு உடல் நலத்திலும் மனநலத்திலும் கவனம் தேவை. அதேபோல் பதறிய காரியம் சிதறிப்போகும் என்பதையும் மனதில் கொண்டு கொக்கொக்க கூம்பும் பருவத்து அதன் குத்தொக்க சீர்த்த இடத்து என்ற குறள் மொழிக்கேற்ப காத்திருந்து தக்க சமயத்தில் அந்த செயலை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் முயற்சி திருவினையாக்கும், முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்ற மொழிகளின்படி வெற்றி நிச்சயம். அதே நேரத்தில் குறிக்கோள் நோக்கி நாம் செல்லும் அந்த முயற்சி பாதை ரோஜாப்பூ பாதை அல்ல, முட்கள் நிறைந்த பாதை என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். தோல்விகளை வெற்றியின் படிக்கட்டுகளாக எடுத்துக்கொண்டு அந்த அனுபவங்கள் மூலம் பாடங்கள் கற்றுக்கொண்டு முயற்சியை தொடர வேண்டும். நாம் இப்போது மிகவும் சாதாரணமாக உபயோகிக்கும் மின்சார பல்பை கண்டுபிடிக்கும் முன்பு தாமஸ் ஆல்வா எடிசன் பட்ட ரணங்கள் சாதாரணங்களா? எத்தனை முறை அவர் தோல்வி அடைந்தார் என்பது நமக்கு தெரிந்ததுதான். அந்த தோல்விகளில் தளராமல் அந்த தோல்வி கற்றுக் கொடுத்த பாடங்களை படிக்கட்டுகளாய் கொண்டதால் தானே இன்று நாம் உபயோகிக்கும் பல்பு உட்பட எத்தனையோ அன்றாட விஞ்ஞான உபயோகச் சாதனங்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. இப்படி எத்தனையோ வெற்றியாளர்களின் உதாரணங்களை, அவர்கள் பட்ட ரணங்களை, பெற்ற வெற்றிகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் 5 நிமிட கால அளவை கருதி தலைப்புடன் தொடர்புடைய என்னுடைய குறிக்கோள் பற்றி மட்டும் கடைசியாக ஓரிரு வரிகள் சொல்லி உரையை முடிக்கிறேன். எனது ஆர்வங்கள் பல பல. கதை, கவிதை, கட்டுரை, ஓவியம், சமையல், டேபிள் டென்னிஸ், பாட்டு இத்தியாதி என்று எத்தனையோ கலைகளில் சிறுவயது முதலிலே ஆர்வம் உண்டு. செய்க பொருளை செறுநர் செருக்கறுக்கும் எஃகு அதனிற் கூறியது இல் என்ற வள்ளுவர் வாக்கிற்கிணங்க குடும்பத்தை காக்கும் பொருளீட்டும் வேலையே முதற் குறிக்கோளாய் அமைந்தது எனக்கு. அதில் வெற்றியடைந்தேன் என்ற திருப்தி உண்டு. அடுத்து இப்போது வேலை ஓய்வு பெற்ற பிறகு நான் குறிப்பிட்ட பல்கலை ஆர்வத்தில் ஈடுபாடு கொண்டு முயற்சி செய்து வருகிறேன். இருந்தாலும் jack of all master of none என்று எல்லாம் தெரியும் எதுவும் தெரியாது என்று ஆகிவிடக்கூடாது என்பதால் எல்லாவற்றையும் பற்றி கொஞ்சம் தெரிந்திருந்தாலும் ஏதாவது ஒன்றில் தேர்ந்திருக்க வேண்டும் என்ற முறையில் அந்த ஒற்றை குறிக்கோளை தேர்ந்தெடுத்து வைத்து கொண்டுதான் இருக்கிறேன் இப்போது.
அதற்குரிய முதல் படியாக ஓய்வு பெற்றவுடன் அதிக ஈடுபாடு காண்பிக்க ஆரம்பித்தேன் இன்டர்நேஷனல் டோஸ்ட் மாஸ்டர் என்ற அகில உலக சொல்வேந்தர் மன்றத்தில். அதில் சேர்ந்து ஆங்கிலத்தில் பேச தொடர் பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அந்த குறிக்கோள் ஆங்கிலத்தில் சிறந்த மகிழ்வு பேச்சாளர் என்று பெயர் எடுத்து நம் பேச்சின் மூலம் மக்களை மகிழ்விப்பது. எத்தனையோ கவலைகளுக்கு நடுவில் உழன்று கொண்டிருக்கும் உலக மக்களுக்கு என் பேச்சை கேட்கும் சில நிமிடங்கள் மகிழ்ச்சி நிமிடங்களாக இருக்க வேண்டும் என்ற சமுதாய நோக்கே என் குறிக்கோள். அதற்கு அடிப்படை எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்ற தாயுமானவர் வாக்கு. நம் அனைவருக்கும் இதுபோன்ற சிறந்த குறிக்கோள் நம் வாழ்க்கைக்கு தேவைதான். அதுவே இறைவன் நம்மை இங்கு அனுப்பிய நோக்கமும் ஆகும். நன்றி, வணக்கம்.